கொழும்பிலிருந்து அக்கரைப்பற்று வரை பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றும் குருநாகலிலிருந்து நாரமலை நோக்கி பயணித்த லாரி ஒன்றும் மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. நாரம்பல போலீஸ் நிலையத்திலிருந்து 200 மீட்டர் தூரத்தில் இடம்பெற்ற குறித்த விபத்தில் லாரியின் சாரதி மற்றும் அதில் பயணித்த இருவர் உயிரிழந்துள்ளனர். சாரதியின் மாமி மற்றும் மாமா ஆகியோரை விபத்தில் உயிரிழந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். லாரியில் பயணித்த மேலும் மூவர் காயமடைந்த நிலையில் நாரம்மல மற்றும் குருநாகல் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பஸ் வண்டியில் பயணித்த எவருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை விளச்சிய பகுதியிலிருந்து நொச்சியாகம வரை பயணித்த லாரியின் சாரதிக்கு நித்திரை கலக்கம் ஏற்பட்டதில் குறித்த லாரி மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் லாரியின் சாரதி படுகாயமடைந்த நிலையில் நொச்சியாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். லாரி முற்றாக சேதமடைந்துள்ளது.